முக்கிய கிராமங்களுக்கு செல்லும் சாலையில் கடந்த ஒரு வருடமாக அறுந்து தொங்கும் அபாயகரமான மின்சார வயர்கள் ஆபத்து நேராமல் கயிறு கட்டி பாதுகாத்து வரும் கிராம மக்கள். திமுக அரசு மின்சார வாரியம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் அல்லது புதிய கயிறு கொண்டு கட்டித்தர வேண்டும் என வேதனையுடன் கோரிக்கை. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகாவில் உள்ள கதிரமங்கலம் ஊராட்சி சாத்தியாடி எனும் கிராமம் உள்ளது. சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை கொண்ட இந்த கிராமத்தின் பல பகுதிகளில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பாக மின் கம்பங்கள் அமைக்கப்பட்டு மின் விநியோகம் வழங்கப்பட்டு வருகிறது. சாத்தியடி கிராமத்தின் குறுக்கு சாலைதான் அருகே உள்ள சுமார் ஐந்திற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு முக்கிய போக்குவரத்து சாலையாக இருந்து வருகிறது. இந்த சாலையின் வழியாகத்தான் அப்பகுதி மக்கள் பணி நிமித்தமாக வெளியூர் செல்வதும் மாணவர்களை அழைத்து செல்லும் வண்டிகளும் அதிக அளவில் பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னதாக ஊரின் முக்கிய மின் கம்பங்களில் உள்ள மின் வயர்கள் அறுந்து மிகவும் தாழ்வான பகுதியில் சென்றுள்ளது. இந்த சம்பவம் குறித்து சாத்தியடி கிராம மக்கள் அருகே உள்ள கரூர் துணை மின் நிலையத்தில் புகார் மனு அளித்திருந்த நிலையில் மின் வயர்களை இழுத்து மேலே கட்டாமல் அவை மேலும் அவிழ்ந்து தொங்காமல் இருக்க சாதாரண கயிறுகளை கொண்டு கட்டி வைத்துள்ளனர். கயிறு கட்டி ஒரு வருடம் ஆன நிலையில் இன்றளவும் அந்த வயர்களை மாற்றித்தர முன்வராத திமுக அரசின் மின்சாரத்துறையை கண்டித்தும் தங்கள் கிராமத்தின் அவல நிலையை போக்கும் விதமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்க உள்ளாட்சி நிர்வாகம் முன் வரவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் இந்த தகவல் அறிந்த பின்னாவது திமுக அரசின் மின்சார வாரியத்தின் ஊழியர்கள் தங்கள் கிராமத்தின் வயர்களை மாற்றித்தர முன்வர வேண்டும் என்றும், அப்படி செய்து தர முடியவில்லை என்றால் நல்ல முறையில் உள்ள புதிய கயிறு ஒன்றை கொண்டு வந்து கட்டித்தர வேண்டும் என வேதனையுடன் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
வந்து கரண்ட் தட்டுப்பாடாக இருக்குது. அதை வந்து உடனே ஈபிக்கு ஃபோன் அடித்து எங்களுக்கு வந்து லைனை வந்து கரெக்டாக எங்களுக்கு வந்து அதை பண்ணி கொடுத்துருங்க.
நாங்கள் ஒரு வருஷமாக கயிறு போட்டு கட்டி வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். திரும்ப அது அற அறக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. அது அந்துச்சுன்னா கம்பி கீழே விழுகிற சூழ்நிலையில் இருக்குது. அந்த கம்பி அந்து விழுந்துச்சுன்னா இதில் போக்குவரத்து அதிகமான போக்குவரத்து நிறைய இருக்குது. வேன் ஸ்கூல் வேன் போகுது வருது. அதனால் நீங்கள் மறுபடியும் ஒரு நல்ல கயிறாக கொண்டாந்து போட்டு கட்டி வைங்க. நாங்கள் ஒரு வருஷமாக கயிறு போட்டு கட்டி வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். திரும்ப அது அற அறக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. அது அந்துச்சுன்னா கம்பி கீழே விழுகிற சூழ்நிலையில் இருக்குது. அந்த கம்பி அந்து விழுந்துச்சுன்னா இதில் போக்குவரத்து அதிகமான போக்குவரத்து நிறைய இருக்குது. வேன் ஸ்கூல் வேன் போகுது வருது. அதனால் நீங்கள் மறுபடியும் ஒரு நல்ல கயிறாக கொண்டாந்து போட்டு கட்டி வைங்க.
கருதாமலை ஒன்றிலிருந்து பேசுகிறோம். இந்த மாதிரி எங்கள் ஊர் சாத்திரி கிராமத்தில் வந்து அடிக்கடி மின்சாரம் தட்டுப்பாடாயிடுது, கம்பி அறுந்து தொங்குது. சாத்திரி கிராமத்துலேருந்து பல தடவை இபி ஆஃபீஸில் ரிப்போர்ட் பண்ணி அவங்க வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. கருதாமலை ஊராட்சி தலைவர்கிட்ட சொல்லி எந்த முயற்சியும் பண்ணலை. கரண்ட்டும் இல்லை, மழை காலம் ஆயிடுச்சு. இங்கே பொம்பளை பிள்ளைங்கள்லாம் கொசு இல்லாத தாங்க முடியல, அவதிப்பட்டு வந்துட்டுருக்காங்க. உடனடியாக வந்து கயிறு போட்டு கட்டி ரெண்டு ஒரு வருஷம் ஆச்சு.
கயிறு போட்டு கயிறு போட்டு கட்டியிருக்கு.
ஆனால் நேராக என்ன பார்த்து என்ன பார்த்து.
கயிறு கயிறு போட்டு கட்டி ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் அதுக்கு நிவர்த்தி ஆகலை. உடனடியாக இபி ஆஃபீஸில் வந்து இதுக்கு நிவர்த்தி பண்ண வேணும் என்று சாத்தி கிராம சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இருக்குது கயிறு வச்சு கட்டி ஒரு வருஷம் ஆச்சு, இன்ன வரையும் மாற்ற வரல. கயிறை வந்து கம்பி வந்து யாராவது உயிர் பிள்ளையானதான் வந்து மாற்ற வருவீங்களா? அது வரையும் மாற்ற வர மாட்டீங்களா?